நீங்க ஓவர் கான்பிடண்டா இருக்கீங்க.
ஆனா நான் இப்போ ஓவர் கான்பிடன்ட்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆட்சியை பிடிக்க போறேன். இன்னைக்கு அதிமுக என்ன சொல்றாங்க, நாங்கள் ஒன்றாக இருந்திருந்தால் ஜெயிச்சிருப்போம். அது சொல்றதுக்கு இத்தனை வருஷம் ஆச்சாங்கன்னா. ஆனா நான் நான் தமிழர் கட்சி அந்த நேரத்துல நான் பாராட்டுறேன். எல்லா இடத்திலும் கூட ஒரு வேட்பாளரை கொண்டு வந்து அவங்க போட்டு ஒரு அடிப்படை கட்டமைப்பு இல்லாம தமிழகத்துல நாம் தமிழர் கட்சி எலெக்ஷன் நின்றுருக்காங்க. நவீன் பட்நாயக் அவர்களை தோற்கடிக்க முடியும் யாராச்சும் இதுவரை நம்பி இருக்காங்களா? நானுமே நம்பல. ஆனா இன்னைக்கு எப்ப வி கே பாண்டியன் அவர்கள் முழு நேர அரசியலுக்கு வந்தாங்களோ ஒரிசா மக்கள் தோற்கடிச்சிருக்காங்க. எங்க அப்பா பேரு கருணாநிதி இல்ல, அவர் ஆறு டைம் எம்எல்ஏவா இல்ல, ஏழு டைம் எம்எல்ஏவா இல்ல. எங்க அப்பா தோட்டத்துல ஆடு மாடு மேய்ச்சு விவசாயம் பண்றாரு, ஒரு பையன் நானு. அதனால நான் ஜெயிக்கிற கொஞ்சம் நேரம் ஆகுங்க. எங்க அப்பா கருணாநிதியா இருந்தா நானும் ஜெயிச்சிருப்பேன். ஆனா எங்க அப்பா குப்புசாமி. கனிமொழி அக்கா சொல்லியிருக்காரு, அண்ணாமலை அவர்கள் மாநில தலைவர் பொறுப்பிலிருந்து விலக வேண்டும். ஒருவேளை கனிமொழி அக்கா பிஜேபிக்கு வர மாதிரி இருந்தா பரிசீலனை பண்றேன். நான் நம்முடைய பத்திரிகை நண்பர்களுக்கு எங்களுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தலுக்கு பிறகு நம்முடைய கட்சி அலுவலகத்தில் நம்முடைய பத்திரிகை நண்பர்களை சந்தித்துக் கொண்டிருக்கின்றோம். அருமை சகோதர சகோதரிகளே, பாரதிய ஜனதா கட்சி தேசிய அளவுல நம்முடைய தேசிய ஜனநாயக கூட்டணி ஒரு பெரிய சரித்திரத்தை படைத்து பண்டிட் ஜவஹர்லால் ஜவஹர்லால் நேரு அவர்களுக்கு பிறகு மூன்றாவது முறையாக தொடர்ந்து பதவி ஏற்கக்கூடிய ஒரு அற்புதமான விஷயத்தை நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர Modi அவர்கள் செய்து காட்டியிருக்கின்றார். அது மட்டும் இல்லாம உங்களுக்கு தெரியும், தொடர்ந்து பத்தாண்டு காலம் ஆட்சியில் இருந்து உலக அரசியல் வரலாற்றுல மூன்றாவது முறையாக ஆட்சி கட்டளை தொடர்ந்து அமர்வது ஒரு கடினமான ஒரு செயல். அதை இன்னைக்கு நம்முடைய தேசிய ஜனநாயக கூட்டணி அதை முறியடித்து தொடர்ந்து மூன்றாவது முறையாக நம்முடைய தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி கட்டளிலே அமர இருக்கிறது. ஆனா யாரும் கைத்தட்டாதீங்கன்னா அது பிரஸ் மீட். அண்ணா யாரும் கைத்தட்டாதீங்க. இது குறிப்பாக நம்முடைய மக்களுக்கு, நூத்தி நாற்பத்தி இரண்டு கோடி மக்களுக்கு, தொண்ணூத்தி எட்டு கோடி வாக்காளர்களுக்கு இந்த நேரத்துல தமிழகத்தில் இருக்கக்கூடிய எல்லா வாக்காளர்களுக்கும் கூட நாங்கள் நன்றி கடன் பட்டிருக்கின்றோம். அதே நேரத்துல தமிழகத்துல பாரதிய ஜனதா கட்சி வளர்ந்திருக்கிறது, எந்த மாற்று கருத்தும் இல்லை. தேசிய ஜனநாயக கூட்டணி நாங்கள் மொத்தமாக சேர்ந்து வளர்ந்திருக்கின்றோம். எங்கள் அனைவருக்கும் ஒரு இலக்கு இருந்தது. இந்த முறை தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பாக பாராளுமன்ற உறுப்பினர்களை அனுப்பி வைக்க வேண்டும் என்கின்ற இலக்கு இருந்துச்சு. அந்த இலக்கு எங்களால் அடைய முடியவில்லை என்பது எங்களுக்கு வருத்தமே. நம்முடைய தலைவர்கள் எல்லாம் களத்தில் இருந்தார்கள், மிக கடுமையாக போராடினோம். ஆனால் இங்கிருந்து பாராளுமன்ற உறுப்பினர்களை இந்த முறை அனுப்பி வைக்க வேண்டும் என்று நாங்கள் எதிர்பார்த்தது நடக்கவில்லை. வாக்கு சதவீதம் அதிகமாக இருக்கிறது. மக்கள் எல்லா இடத்திலும் கூட பாரதிய ஜனதா கட்சிக்கு ஆதரவு கொடுத்திருக்கின்றார்கள். நிச்சயமாக இதை ஒரு படிப்பனையாக எடுத்துக்கொண்டு அடுத்து நடக்க இருக்கக்கூடிய தேர்தலில் நிச்சயமாக பாரதிய ஜனதா கட்சி, தேசிய ஜனநாயக கூட்டணி இங்கிருந்து எங்களுடைய வெற்றி வேட்பாளராக மாற்றி பாராளுமன்றத்திற்கு அனுப்புவோம் என்கின்ற உறுதி நாங்கள் எடுத்திருக்கின்றோம். இன்னும் கடினமாக உழைப்போம்.
அதனால் மற்றும் ஒரு முறை தமிழகத்துல திராவிட முன்னேற்ற கழகம் தலைமையிலான இந்தி கூட்டணிக்கு எங்களுடைய நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். காரணம், இரண்டாவது முறையாக தொடர்ந்து ஒரு பெரிய ஒரு வெற்றியை தமிழகத்தில் பெற்றிருக்கின்றார்கள். அதே நேரத்தில் வெற்றி பெற்றிருக்கக்கூடிய எம்பிக்களும் கூட மக்கள் பணி செய்வதற்கு ஒரு கட்சியாக, அதுவும் நம்முடைய கட்சி அங்கே ஆட்சியில் இருக்கிறனால என்ன ஒத்துழைப்பு நல்க முடியுமோ, எங்களுடைய இலக்கு பாரத பிரதமருடைய நலத்திட்டங்கள் கீழே வர வேண்டும் என்பது இலக்கு. அதற்காக எங்களுடைய முழு ஒத்துழைப்பு இருக்கும் என்பதையும் இந்த நேரத்தில் நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். அதை தாண்டி நம்முடைய தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பாக போட்டியிட்ட எல்லா வேட்பாளர்களுக்கும் இந்த நேரத்துல எங்களுடைய மனமார்ந்த நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். கடுமையாக உழைத்திருக்கின்றார்கள், இன்னும் கடுமையாக உழைப்பார்கள். சில இடத்துல குறைந்த வாக்குகள் வித்தியாசத்திலே வெற்றி வாய்ப்பை வாய்ப்பை இழந்திருக்கின்றோம். சில இடத்துல இன்னும் அதிகமாக உழைக்க வேண்டும் என்று மக்கள் எங்களுக்கு அன்போடு சொல்லியிருக்கின்றார்கள். அதனால் அதிகமாக உழைப்போம். இந்த முறை எப்போதும் இல்லாத அளவுக்கு தாமரை இருபத்தி மூன்று தொகுதியிலே தாமரை சின்னம் பதிந்திருக்கிறது. இதுவரை எத்தனையோ இடத்துல வாங்காத வாக்குகளை முதல் முதலாக வாங்கியிருக்கின்றோம். ஆனாலும் தீர்ப்பை தலைவணங்கி ஏற்றுக்கொண்டு இன்னும் கடுமையாக உழைக்க வேண்டும் என்று மக்கள் சொல்லியிருக்கின்றார்கள். கடுமையாக உழைப்போம். வருகின்ற காலத்துல எங்க உழைப்பை நீங்க பார்ப்பீங்க. அதனால் நிச்சயமாக அது நடக்கும். வருகின்ற காலம் இன்னும் நல்ல ஒரு காலமாக இருக்கும். மக்களுடைய தீர்ப்புங்க இது. ஏன்னா ஒரு ஜனநாயகத்துல மக்களுடைய தீர்ப்பை எப்பொழுதும் தலைவணங்கி ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஏன்னா மக்கள் ஒரு செய்தி சொல்லியிருக்கிறாங்க, ஒரு காரணத்திற்காக அந்த செய்தி சொல்லியிருக்கிறாங்க. அதுவும் எல்லா இடத்திலும் கூட இந்தி கூட்டணி இங்கே வெற்றி பெற்றிருக்கிறாங்க. ஸோ மக்கள் இந்த முறை தீர்ப்பை எப்பொழுதுமே கலந்து கொடுப்பாங்க. அவர்கள் அடுத்து எந்த கட்சி வேணும் அப்படிங்கறத அந்த தீர்ப்புல சொல்லியிருக்கிறாங்க. அடுத்து எந்த கட்சியை விரும்புறாங்க அப்படிங்கறத தீர்ப்புல சொல்றாங்க. அந்த கட்சி, குறிப்பாக பாரதிய ஜனதா கட்சி, இன்னும் கடுமையாக உழைக்க வேண்டும் என்பது அந்த தீர்ப்புல சொல்லியிருக்காங்க. அதே நேரத்துல நாற்பதுக்கு நாற்பது இடத்துல இந்தி கூட்டணியை ஜெயிக்க வச்சிருக்கிறாங்க. அதுவும் ஒரு தீர்ப்பாக சொல்லியிருக்கிறாங்க. அதனால் அதை தலைவணங்கி நாங்கள் ஏற்றுக்கொள்கின்றோம். வருகின்ற காலத்துல இன்னும் மக்களுடைய நம்பிக்கையை பெறுவதற்கு கடுமையாக உழைப்போம். எங்களுடைய இலக்கு பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை இருபது சதவீதத்திற்கு கிட்டத்தட்ட வரணும். தேசிய ஜனநாயக கூட்டணி எல்லாம் சேரும் பொழுது இருபத்தி ஐந்து சதவீதத்தை தாண்டணும். இது எங்களுக்காக நாங்கள் வைத்திருக்கக்கூடிய இலக்கு. கடுமையா வேலை செஞ்ச வேணாம். ஆனா தமிழகத்துலனா ஒரு விஷயத்தை நான் பெருமையா அங்க பதிவு செய்ய விரும்புறேங்கன்னா, நமக்கு இருக்கக்கூடிய அரசியல் வேறுபாடுகளை தாண்டி, உதாரணத்திற்கு கோயம்புத்தூர்ல ஒரு வேட்பாளராக நான் வாங்கியிருக்கக்கூடிய நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் வாக்குகளும் பணம் கொடுக்காமல் பெற்றிருக்கக்கூடிய வாக்குகள். ஆனா யாரும் கைத்தட்டாது கைத்தட்டாது கைத்தட்டாது. அதே போல நம்முடைய வேட்பாளர்கள் கடுமையா உழைச்சிருக்கிறாங்க. அதுக்கு ஜெயிச்சவங்க நான் குறை சொல்லிங்கன்னா, எங்களுடைய பணி இன்னும் கடுமையான பணி அப்படிங்கிறத நாங்க புரிஞ்சுக்கிட்டோம். இன்னும் மக்களை போய் சந்திக்கணும். ஆனா நீங்க இங்க தமிழ்நாடு கேக்குறீங்களாண்ணே? ஆனா முதற்கட்டமாக தோல்விக்கான காரணம் அப்படின்னு சொல்றதை விட, ஏன்னா பாரதிய ஜனதா கட்சி உங்களுக்கு தெரியும்னா இது வந்து பாறையை உடைத்து வெளியே வரக்கூடிய வேலையை இங்கே பாரதிய ஜனதா கட்சி செய்து கொண்டிருக்கிறது. ஒரு பாறைக்குள்ள ஒரு சின்ன வேர் போகணும்னா அது எப்படி கஷ்டப்பட்டு உழைத்து அந்த பாறையை உடைச்சு அந்த வேர் உள்ள போறதுக்கு பலாயிரம் ஆண்டுகள் ஆகும். இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சியினுடைய வளர்ச்சி திராவிட கட்சிகளுடைய தோளில் நடக்காம முதல் முதலாக ஒரு பெரிய அளவுல தனித்து நின்று ஜெயிக்க முடியும் என்கின்ற நம்பிக்கையோடு களத்துக்கு வந்திருக்கிறோம். அதிலே நம்முடைய கூட்டணி கட்சியினுடைய பெருந்தலைவர்கள் இருக்கின்றார்கள். உதாரணத்துக்கு ராமநாதபுரத்துல ஓபிஎஸ் அண்ணன் நின்னாங்க, டிடிவி அண்ணன் தேனியில் நின்னாங்க, அன்புமணி ராமதாஸ் அவர்களுடைய துணைவியார் சௌமணி சௌமியா அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தருமபுரி நின்னாங்க, அண்ணன் ஏசி சண்முகம் அவர்கள் வேலூர்ல நின்னாங்க, பாரிவேந்தர் ஐயா அவர்கள் பெரம்பலூர் நின்னாங்க. முதன் முதலாக பெரிய தலைவர்கள் எல்லாம் நிற்கக்கூடிய ஒரு தேர்தலை நீங்க பாக்குறீங்க. அதனால் எங்களை பொறுத்தவரை இது ஒரு கெயினா தான் நாங்க பாக்குறோங்கன்னா, இன்னும் கடுமையா உழைக்கணும், கனெக்ஷனை ஏற்படுத்தணும், மக்கள்கிட்ட அதிகமா இருக்கணும் அப்படிங்கிறது ஒரு கிடைத்திருக்கக்கூடிய பாடம். ஆனா இதை தோல்வி அப்படின்னு நாங்க பாக்கலீங்கன்னா இதை தோல்வின்னு எப்படி நீங்க பாப்பீங்க? ஏன்னா உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எங்களுடைய உழைப்பை பார்த்து பத்திரிகை நண்பர்கள் இந்த கேள்வியை பார்க்கும் பொழுதே உங்களுடைய எதிர்பார்ப்பும் அதிகமா இருக்கு. முதல்ல பாரதிய ஜனதா கட்சியை பத்திரிகையில நோட்டா கட்சின்னு எழுதுனீங்க, கட்சி எங்கேயுமே இல்லைன்னு கேட்டீங்க. என் கலைஞர் கருணாநிதி அவர்கள் பாரதிய ஜனதா கட்சி எங்க இருக்கு, அங்கும் இங்குமா ஒன்னொன்னா இருக்குன்னாங்க. இன்னைக்கு நீங்க கேட்கிற கேள்வியை பார்க்கும் பொழுதே ஒரு மாநில தலைவருக்கு ஒரு எக்ஸ்பெக்டேஷன் வச்சிருக்கீங்க. ஓ பாஜகனா பத்து சீட்டு ஜெயிக்கணும், ஓ பாஜகனா இருபத்தி அஞ்சு சதவீத வாக்கு வங்கி கிடைக்கணும் அப்படிங்கறத உங்க கேள்வியினுடைய உட்பொருள். அதான் இன்னைக்கு எக்ஸ்பெக்டேஷன். அதனால அந்த அளவுக்கு நாங்க எக்ஸ்பெக்டேஷன் உயர்த்தி இருக்கோம் இல்லை நாங்க சொல்லிங்கன்னா. அதனால் எங்களை பொறுத்தவரை வாக்கு வங்கி அதிகமாக இருப்பது ஒரு விதத்துல வெற்றி. அதே நேரத்துல உதாரணத்துக்கு கோயம்புத்தூர் எடுத்துங்க, மாநில தலைவராக போட்டியிட்டது. இதுவரை சரித்திரத்துல வாங்காத ஓட்டு கோயம்புத்தூர்ல வாங்கியிருக்கு. கோயம்புத்தூர்ல அதிமுகவை பொறுத்தவரை டெபாசிட் ஜஸ்ட் வாங்கியிருக்காங்க. பதினாறு புள்ளி ஆறு சதவீதம் டெபாசிட், பதினேழு சதவீதம் வாங்கி டெபாசிட் ரீட்டைன் பண்ணியிருக்காங்க. கோயம்புத்தூர்ல பத்துக்கு ஒன்பது எம்எல்ஏ அதிமுக இருக்கிறாங்க. அதிமுகவினுடைய கோட்டை கோவைன்னு உங்களுக்கு தெரியும். இதையெல்லாம் நாங்கள் சாதனையா பார்க்கிறோம். இதெல்லாம் எங்களுடைய சாதனை. அதே நேரத்துல ஏற்கனவே சொன்னது போல நேர்மையான ஒரு வழியில நடக்கணும்னு நினைக்கிறோம். அதற்கு ஷார்ட் டேர்ம்ல ரிசல்ட் இல்லைன்னா கூட எங்களை மாற்றிக்கொள்ளாமல் அந்த பாதையில பயணிக்கணும்னு நினைக்கிறோம். இதையெல்லாம் வெற்றியா தான் பார்க்கிறோம். வாங்கியிருக்கக்கூடிய வாக்குகள் ஒரு வெற்றி தான். மூன்று முனை போட்டி தமிழகத்துல முதல் முறையாக பல இடத்துல நடத்தி இருப்பது வெற்றி தான். பெரிய கட்சிகளுடைய வாக்கு சதவீதத்தை கீழே கொண்டு வந்திருக்கோம், அது வெற்றி தான். அதனால் வருகின்ற காலத்துல இன்னும் கடுமையாக உழைப்போம். அதே நேரத்துல அண்ணா
சார், நீங்க ஓவர் கான்ஃபிடண்டா இருக்கீங்க. அதாவது நீங்க
அண்ணா நான் இப்போ ஓவர் கான்பிடன்ட்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆட்சியை பிடிக்க போறோம். இல்ல இப்போ ஓவர் கான்பிடன்ட், அதனால இன்னைக்கு ஓவர் கான்பிடன்ட். ஆனா கை தட்டல, இன்னைக்கு ஓவர் கான்பிடன்ட் தான். இலக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பாரதிய ஜனதா கட்சி இங்க ஆட்சியை பிடிக்கும், அதான் இலக்கு. காரணம் ஆனா கை தட்டாதீங்க, பிரச்சனை இல்லை. ஏன்னா அப்படித்தான் ஒரு தலைவர் இருக்க முடியும், அப்படித்தான் இலக்கு வைத்து பணி செய்ய முடியும், அப்படித்தான் இலக்கு வைத்து வேகப்படுத்த முடியும். ஒருவேளை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுனா இன்னைக்கு பதினொன்று பர்சன்ட் தான் இருக்கிறீங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆட்சியை பிடிக்கணும்னா முப்பத்தஞ்சு பர்சன்ட் வேணும். எப்படி பிடிப்பீங்க? நீ கேட்கிற கேள்வியில் நியாயம் இருக்கு இல்லைன்னு நான் சொல்லிங்கன்னா. ஆனா எங்களுடைய இலக்கு அது. அது உங்களுக்கு ஓவர் கான்பிடண்டா தெரிஞ்சதுன்னா உங்களுடைய சொந்த கருத்தாகத்தான் பாக்குறாங்கன்னா.
அதாவது நீங்க ஏற்கனவே தேர்தலுக்கு முன்னாடி நீங்க சொல்லியிருக்கும் பொழுது, இந்த தேர்தலுக்கு பிறகு பாருங்க, தென் மாவட்டத்துல திராவிட கட்சிகள் வந்து யாருமே
திராவிட கட்சின்னு சொன்னா திராவிட கட்சின்னு சொன்னா அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சொல்லலாம். மதுரைக்கு கீழே மதுரை கீழே அண்ணா அண்ணா ஒரு நிமிஷம் அண்ணா, நீங்க பாருங்க. இன்னைக்கும் தென் மாநிலத்துல முதல் இலக்கு பாரதிய ஜனதா கட்சி எங்கே செல்ல வேண்டுமோ, தேசிய ஜனநாயக கூட்டணி எங்கே செல்ல வேண்டுமோ அங்க ரீச் ஆயிருக்கு.
சார், தேசிய அளவுல இந்தியா அலையன்ஸ் வந்து பாரதிய ஜனதா கட்சி அண்டர் எஸ்டிமேட் பண்ணிட்டு அவங்க
இப்போ அண்டர் எஸ்டிமேட் பண்ணலனா நான் சொல்ற கட்சி பேரெல்லாம் நோட் பண்ணிக்கங்க. தமிழகத்துல இத்தனை கட்சிகள், திமுக, காங்கிரஸ், விசிகே, கம்யூனிஸ்ட், கொங்கு கட்சி, அதை தாண்டி ஒரு ஒரு ஊரா போங்கண்ணா, இத்தனை கட்சிகள் சேர்ந்து இந்தியா முழுவதும் இவர்கள் ஒன்றாக இணைந்து பாரதிய ஜனதா கட்சி பெற்ற எம்பிய இந்தி கூட்டணி பெறல. எங்க கூட்டணி விடுங்கண்ணா, பாரதிய ஜனதா கட்சி நாங்கள் பெற்றிருக்கக்கூடிய எம்பி இருநூத்தி நாற்பது. இந்தி கூட்டணி பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிக்கு வரக்கூடாது என்று தடுப்பதற்காக இவ்வளவு பெரிய கூட்டணி அமைச்சாங்க. அவர்கள் பெற்றிருக்கக்கூடிய மொத்த எம்பி இருநூத்தி முப்பத்தி ஒன்னு. சோ இந்தி கூட்டணி பாரதிய ஜனதா கட்சியினுடைய எம்பிக்களை அவங்களால ஓவர்டேக் பண்ண முடியல. அதான் மக்கள் கொடுத்திருக்கக்கூடிய மெசேஜ்.
சார், தமிழகத்தில் தேர்தலுக்கு பிறகு அதிமுக என்ற கட்சியை சொல்றீங்க சார்.
சார், நீங்கள் வாயடக்கத்தோடு இருந்திருந்தால் சார் நீங்க வாயடக்கத்தோடு இருந்திருந்தால் தமிழகத்தில் அதிமுக பாஜக கூட்டணி சில தொகுதிகளை கைப்பற்றி இருக்கும்னு ஆர் பி உதயகுமார் ஒரு கருத்தை பதிவு பண்ணியிருக்காரு.
அட்லீஸ்ட் இப்ப சொல்றாங்கல்ல, இதுக்கு முன்னாடி என்ன சொன்னாங்க? நோட்டா கட்சி என்ன அவங்க தானே சொன்னாங்க. இப்ப அந்த புத்தி வந்திருக்குல்ல அவங்களுக்கு. இதற்கு முன்னாடி என்ன சொன்னாங்க? நோட்டா கட்சி, கூட்டணிக்கு வந்து பாரதிய ஜனதா கட்சி கொடி பிடிக்க கூடாது, கொடி இல்லாம ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல தேர்தல் பிரச்சாரத்துக்கு வரணும், தேர்தல் பிரச்சாரம் நாங்களே பண்ணிக்கிறோம், நீங்க சும்மா இருந்தா போதும், அஞ்சு சீட்டு வாங்கிட்டு கூட்டணி, இதெல்லாம் சொன்னது யாருங்கண்ணா? நோட்டாவை தாண்டி வருமா? மூணு பர்சன்ட தாண்டுமா? இன்னைக்கு அதிமுக என்ன சொல்றாங்க? நாங்கள் ஒன்றாக இருந்திருந்தால் ஜெயிச்சிருப்போம். அது சொல்றதுக்கு இத்தனை வருஷம் ஆச்சாங்கன்னா? அது சொல்றதுக்கு இத்தனை வருஷம், இதை ஏன் முன்னாடி சொல்லல?
சார், அதே கட்சி
இல்லை, அதற்கு முன்பாக அதற்கு
இதையே முன்னாடி சொல்ல.
சார், அதே கட்சியை தான்
முன்பாக நீங்கள் அந்த கட்சியினுடைய தலைவர்களை பற்றி பேசியதற்கு பிறகாக அந்த கருத்தை சொன்னதாகவும்.
நான் தலைவர்களை பத்தி என்ன தப்பா பேசுனேன்? நான் எங்க தப்பா பேசலையே, பேசுனது தான் இப்பவும் பேசிட்டு இருக்கேன்.
சார், அதே அதே கட்சியை தான் நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிறகு இல்ல, அதோட
ஒரு நிமிஷம், நான் அந்த கேள்வியை முடிச்சுட்டு உங்களுக்கு வர்றேன், அந்த கேள்வியை முடிச்சுட்டு வரேன். அதனால் இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சிக்கு தமிழகத்திலே தலை நிமிர்ந்து நடக்கும் அளவுக்கு எங்களுடைய தொண்டர்களுக்கு மரியாதை வந்திருக்கு. அது பெரிய விஷயம். ஒரு தொண்டனுக்கு ஒரு கட்சியில மரியாதை தரும். நான் கைத்தட்டாது. என் தொண்டனுக்கு தலை நிமிர்ந்து நடக்கிறான். இருபத்தி மூணு இடத்துல கட்சி கொடியை பிடித்து ஓட்டு கேட்கிறான். முப்பது ஆண்டுகளாக போட்டியிடாத தொகுதியில போட்டியிட்டு இருக்கிறோம். இருபது ஆண்டுகளாக தாமரை போகாத இடத்துல ஓட்டு வாங்கியிருக்கோம். இப்படிதானே கட்சி வளரும். இதே ஒரிசால நீங்க நவீன் பட்நாயக் கூட கூட்டணி வைங்கன்னு பத்து ஆண்டுகளுக்கு முன்பு சொல்லி இருந்தால் இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிக்கு வந்திருக்குமா? ஒரு பர்சன்ட் கட்சின்னு சொன்னீங்க ஒரிசால. ரெண்டாயிரத்தி நாலுல பூஜ்ஜியம் கட்சி நீங்க, ஒரு சீட் ரெண்டாயிரத்தி ஒன்பது, பதினாலுல மூணு, பத்தொன்பதுல எட்டு. இன்னைக்கு எங்க இருக்கும்? ஆட்சியில இருக்கும். ஒரு கட்சி படிப்படியாகத்தான் வளர முடியும். எனக்கு கொடுத்திருக்கக்கூடிய வேலை இந்த கட்சியை வளர்ப்பதுதான் என் வேலை. இன்னொருத்தரோடு அனுசரையாக இருப்பது என் வேலை கிடையாது. எனக்கு Modi அவர்களாக இருக்கட்டும், தேசிய தலைவர்களாக இருக்கட்டும், எனக்கு சொல்லிக் கொடுக்கிறது இந்த மைதானத்துல இப்படித்தான் விளையாடணும்னு சொல்லி அனுப்பியிருக்காங்க. அந்த மைதானத்துல கட்சி இப்படித்தான் விளையாடு.
பதிமூன்று இடங்களில் மூன்றாவது, பதிமூணு தொகுதிகளில் மூன்றாவது இடத்துக்கு தள்ளப்பட்டு சில தொகுதிகளில் டெபாசிட்டை பறிகொடுத்திருக்கிறது. இது வந்து நீங்கள் முன்னெடுத்து வந்த அரசியல் இருதுருவ அரசியல் தமிழகத்துல முடிவு பெறுவதற்கான ஒரு துவக்க புள்ளியாக பார்க்கலாம்.
நான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எனக்கு ஹானஸ்டா கேட்டீங்கன்னாங்கன்னா, தமிழக அரசியல்ல முதன் முதலாக ஒரு கூட்டணி ஆட்சி மலரும். தமிழக அரசியல்ல முதன் முதலாக ஒரு கட்சி ஆட்சி அமைக்க முடியும் என்பதை தமிழக மக்கள் நிராகரிப்பார். இன்னைக்கு தேர்தலில் ரிசல்ட் ஒரு மாதிரி வந்திருந்தாலும் கூட ஒரு ரெண்டு பக்கம் ஓட்டு பிரிஞ்சது, ஒருத்தர் வந்துட்டாங்க அப்படின்னு சில பேர் சொல்லலாம். ஆனால் நான் இரு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல முதன் முதலாக கூட்டணி ஆட்சி நடக்கும் என்பது என்னுடைய கணிப்புங்க, நான் தனிப்பட்ட முறையில். ஏன்னா இரண்டு துருவத்திலிருந்து மூன்று துருவமா மாறி இருக்கு. அதுவும் மூன்றாவது துருவம் அரசியலே நிலைத்து நிற்கும் என்கின்ற நம்பிக்கை மக்களுக்கு வந்திருக்கு. முதல்ல அது நடக்கணும், அது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நடக்கும். எந்த கட்சியுமே நாங்கள் தனியாக ஆட்சியை பிடித்து விடுவோம் என்று நினைச்சா, உதாரணத்துக்கு திமுக இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல திமுக வாங்கின ஓட்டுக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல திமுக வாங்கின ஓட்டுக்கும் திமுக கொண்டாடுறாங்க, தலைவர்கள் சொல்றாங்க, ஓ இந்தி கூட்டணி ஆட்சி அமைக்கணும். இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல திமுகவினுடைய வாக்கு முப்பத்தி மூன்று புள்ளி ஐந்து ரெண்டு சதவீதம். அதே திமுக இன்னைக்கு ஐந்து ஆண்டுகள் கழித்து இருபத்தி ஆறு சதவீதத்துக்கு வந்திருக்காங்க. கிட்டத்தட்ட திமுகவை பொறுத்தவரை ஆறு சதவீதம் திராவிட முன்னேற்ற கழகம் தன்னுடைய வாக்கை இழந்திருக்கிறாங்க. அதெல்லாம் மெசேஜ் தானே. அப்படின்னா ஐந்து வருடத்துல திராவிட முன்னேற்ற கழகம் ஆறு சதவீதம் இழந்திருக்கு பாராளுமன்ற தேர்தல். ஆனா பாரதிய ஜனதா கட்சி ரெண்டாயிரத்தி பத்தொன்பது அகில இந்திய அளவுல முப்பத்தி எட்டு சதவீதம், இன்னைக்கு முப்பத்தி ஆறு சதவீதம், ஒன்றரை சதவீதம் நாங்க இழந்திருக்கோம். ஒத்துக்கிறோம், நாங்க இழந்திருக்கோம். எதற்காக இழந்தோம் என்பதை பரிசீலனை பண்றோம், மக்கள் கொடுக்கிற தீர்ப்பை நாங்க ஏற்றுக்கிறோம். ஆனா ஆறு சதவீதம் வாக்குகளை இழந்திருக்கக்கூடிய திமுக இந்திய அளவுல ஜெயிச்ச மாதிரி பேசுறது என்ன நியாயம் என்ன? இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சிக்கு தோல்வி என்று சொல்லக்கூடிய திமுக அவர்களுடைய வாக்கு சதவீதம் எதற்காக ஆறு சதவீதம் கீழே வந்திருக்கு? நான் திமுக கூட்டணி பத்தியே பேசலாம், திமுக சிம்பலுடைய ஓட்டை பத்தி பேசுறேன் sir. Two thousand nineteen D M K symbol ஓட்டு முப்பத்தி மூன்று புள்ளி ஐந்து ரெண்டு சதவீதம். ரெண்டாயிரத்தி பத்தொன்பது திமுக சிம்பல் ஓட்டு இருபத்தி ஆறு புள்ளி ஒன்பது மூணு. இது ஒரு சாதனையா நாங்க பாக்குறோம். தமிழகத்துல பாரதிய ஜனதா கட்சிக்கு அந்த வாக்கு மாறி இருப்பதாக நாங்கள் பார்க்கின்றோம். காரணம், ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல அதிமுகவினுடைய ஓட்டுக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அதிமுக ஓட்டுக்கும் பாராளுமன்றத்தை பொறுத்த வரைக்கும் அதே லெவல்ல தான் இருக்கு. அப்ப திமுகவினுடைய ஆறு சதவீத ஓட்டு எங்க போச்சுங்கன்னா அது பாரதிய ஜனதா கட்சியின் பக்கம் வந்திருக்கு. அதைத்தான் இந்த தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தல் சொல்லுதுன்னு நாங்க பார்க்கிறோம்.
நாம் தமிழர் கட்சி தனித்து நின்று எட்டு சதவீதம்.
ஆனா நான் நான் தமிழர் கட்சி அந்த நேரத்துல நான் பாராட்டுறேங்க. காரணம், எங்களுக்கும் அவர்களுக்கும் அரசியல் சித்தாந்த அடிப்படையிலே கடுமையான வாக்குவாதங்கள் நடந்தாலும் கூட நேர்மையாக இந்த களத்துல அவங்க நின்றுருக்கிறாங்க, பணம் கொடுக்காம நின்றுருக்கிறாங்க. நான் பாராட்டணும். எல்லா இடத்திலும் கூட ஒரு வேட்பாளரை கொண்டு வந்து அவங்க போட்டு ஒரு அடிப்படை கட்டமைப்பு இல்லாம தமிழகத்துல நாம் தமிழர் கட்சி எலெக்ஷன் நின்றுருக்காங்க. அதனால நம்ம சும்மா ஒரு குற்றம் சொல்றதுக்காக ஒருத்தர் நான் குற்றம் சொல்ல விரும்பல. அதுவும் கூட்டணி இல்லாம தனித்து நின்றுருக்கிறாங்க, புது சிம்பல்ல நின்றுருக்கிறாங்க. தேர்தலுக்கு முன்பு ஒரு புது சிம்பல்ல நின்றுருக்காங்க. ஆனால் நாம் தமிழரை பொறுத்தவரை தமிழகத்துல அவர்களும் ஒரு செய்தி சொல்றாங்க, திராவிட அரசியலிருந்து தமிழக மக்கள் வெளியே வர ஆரம்பித்திருக்கின்றார்கள் என்பது நாம் தமிழர் கட்சியும் சொல்ற செய்தி. ஏன்னா குறை சொல்வதற்காக இந்த நேரத்துல குறை சொன்னா என்னுடைய கடமையை நான் தப்பா செய்யறேன்னு அர்த்தம். ஆனால் நாம் தமிழர் கட்சி களத்துல எவ்வளவு கஷ்டப்பட்டாங்க அப்படிங்கறத நானும் பார்த்தேன். அதனால் நாம் தமிழரை பொறுத்தவரை அவர்களுக்கு அவங்க சித்தாந்தத்தை மக்கள் முன்னாடி வைக்கிறாங்க. நான் ஏற்கனவே சொன்ன, தயவு செஞ்சு சீமான் அண்ணனை கம்பேர் பண்ணி இந்த போட்டி கொண்டு வராது. இல்ல பாரதிய ஜனதா கட்சியை விட அதிக ஓட்டு வாங்கிடுவாங்க, அதெல்லாம் தேவையில்லாத வேலைங்க, அதுக்குள்ள நான் போக வேண்டாம். அவருடைய பாதையில் அவர் பணி பயணிக்கட்டும், எங்க பாதையில் நாங்க பயணிக்கிறோம். இந்த முறை நான் வந்து இல்ல இல்ல நாங்க ஓட்டு அதிகமா வாங்கிட்டோம், நாம் தமிழர் கட்சி அண்ணன் கட்சியை கலைப்பார நான் கேட்க விரும்பல. அவர் பாதை தனி பாதை, அவர் போட்டோம். ஆனால் நாம் தமிழர் கட்சி நேர்மையாக இந்த அரசியல் நின்றுருக்காங்க, தமிழக அரசியல்ல நேர்மையா வாக்கு வாங்கியிருக்காங்க. அதை இந்த நேரத்தில் நான் பாராட்டித்தான் ஆக வேண்டும்.
சார் சார் ஒரிசால சார் சார் ஒரிசால நீங்க கேம்பெயின் பண்ணும்போது சார் சார் ஒரிசால கேம்பெயின் பண்ணும்போது வி கே பாண்டியன் அப்படின்ற ஒரு தனிப்பட்ட மனிதரை எதிர்க்கிறதுக்காக தமிழ் தமிழக கலாச்சாரத்தை நீங்க எதிர்த்து எதிர்த்துறீங்க, அவமானப்படுத்துறீங்க அப்படின்னு சொல்லிட்டு திமுக அதிமுக ரெண்டு பேருமே இது பண்றாங்க.
வரேன் ஆனா வரேன் வரேன் இங்கிருந்து இங்கிருந்து வரேன் இங்கிருந்து வரேன்.
பிஜேபி கேம்பெயின்.
ஆனா தமிழகத்தினுடைய கலாச்சாரத்தை எங்கேயும் யாரும் அவமதிக்கவில்லை. இன்ஃபேக்ட் பாத்தீங்கன்னா தமிழகத்தினுடைய கலாச்சாரத்தை நாம போட்டுறோம். சரி விட்டுருங்க, நான் அந்த தமிழ்நாடு இந்த பஞ்சாயத்தை விட்டுருவேன். ஒரிசால நவீன் பட்நாயக் அவர்களை தோற்கடிக்க முடியும் யாராச்சும் இதுவரை நம்பியிருக்காங்களா? நானுமே நம்பல, ஒரு இரண்டு ஆண்டு மூன்று ஆண்டுகளுக்கு முன்பு. ஆனா இன்னைக்கு எப்ப வி கே பாண்டியன் அவர்கள் முழு நேர அரசியலுக்கு வந்தாங்களோ ஒரிசா மக்கள் தோற்கடிச்சிருக்காங்க. என்ன மெசேஜுங்கன்னா, ஒரிசா மக்கள் அவர்களுடைய மண்ணை சார்ந்த அரசியலை எடுத்து நடத்த வேண்டும் என்று அவங்க முடிவு பண்ணிருக்காங்க. அவங்க முடிவு பண்ணிருக்காங்க. அதில் நீங்கள் நானும் எப்படி நான் குற்றம் சுமத்த முடியும்? அந்த மக்களுடைய ஆதங்கம் ஒரிசாவை பொறுத்தவரை மண் சார்ந்த அரசியலா இருக்கணும். சோ வி கே பாண்டியன் அவர்கள் எப்ப அரசியலுக்குள்ள பிஜு ஜனதா தள் கட்சியில நம்பர் டூவாக அறிமுகப்படுத்தப்பட்டாரோ அதன் பிறகு இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு பின்பு பெரிய தோல்விங்க, பெரிய தோல்வி. அது பாரதிய ஜனதா கட்சியினுடைய எம்எல்ஏ எங்க இருந்துச்சு, இன்னைக்கு தனிப்பெரும்பான்மையில வந்திருக்கும். அதனால் பாரதிய ஜனதா கட்சி பிரச்சாரத்தின் பொழுது என்ன சொன்னார்களோ அதை ஒரிசா மக்கள் அங்கீகாரம் செய்வதாகத்தான் இந்த தீர்ப்பை நாங்க பாக்குறோம்.
மாநில கட்சி அந்தஸ்தை இழந்துள்ளது பாட்டாளி மக்கள் கட்சி, அது எப்படி சார் பாக்குறீங்க?
ஆனா தேர்தலை பொறுத்தவரை ஒரு ஒரு தேர்தலும் சில நேரத்துல ஒரு கட்சி அந்தஸ்து இழக்குது, அடுத்த தேர்தல் நடக்கும் பொழுது மறுபடியும் அந்தஸ்தை பெற்றுக்குது. அது கிளாசிக் உதாரணம் ஆந்திர பிரதேசம். போன முறை சந்திரபாபு நாயுடு அவர்கள் தெலுங்கு தேசம் கட்சி எங்க இருந்துச்சுன்னு நமக்கு தெரியும். இன்னைக்கு தெலுங்கு தேசம் கட்சி நூத்தி எழுபத்தி அஞ்சு இடத்துல அப்படியே ஸ்விங் பண்ணி நூத்தி ஐம்பத்தி எட்டு. அதனால அரசியலை பொறுத்தவரை எப்பொழுதும் ஆச்சரியம் நடக்கலாம். ஆனா தலைவர்கள் களத்துல வேலை செய்யணும், செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதனால இங்க குறைஞ்சிருச்சு அங்க குறைஞ்சிருச்சுன்னு பாக்குறத விட இது ஒரு பாலிடிக்ஸ்ல சில நேரம் உயரமும் சில நேரம் சரிவும் வருவது சகஜம் தான் பாக்குறோம்.
சார், நீங்க காலையில கனிமொழி அவர்கள் பேசிய உங்களுக்கு பதில் சொல்லியிருக்காங்க.
ஆஹ்
அது வந்து நான் ரெண்டு தடவை எம்பியா ஜெயிச்சுட்டு தான் நான் பேசுறேன், உங்களுக்கு அது எதுவுமே
எங்க அப்பா அரசியல் இல்லைன்னா, எங்க அப்பா பேர் குப்புசாமிங்கண்ணா, விவசாயம் பண்றாரு.
அதுதான் சார். இப்ப அவங்க ஜெயிச்சு
நான் சொல்றேன் சொல்றேன் கேளுங்க. எங்க அப்பா பேரு கருணாநிதி இல்ல, அவர் ஆறு டைம் எம்எல்ஏவா இல்ல, ஏழு டைம் எம்எல்ஏவா இல்ல. எங்க அப்பா தோட்டத்துல ஆடு மாடு மேய்ச்சு விவசாயம் பண்றாரு. ஒரு பையன் நானு. அதனால நான் ஜெயிக்கிற கொஞ்சம் நேரம் ஆகுங்கண்ணா. படிப்படியா படிப்படியா ஒரு ஒரு படியா ஏறித்தான் ஜெயிக்க முடியும். எங்க அப்பா கருணாநிதியா இருந்தா நானும் ஜெயிச்சிருப்பேன். ஆனா எங்க அப்பா குப்புசாமி. குப்புசாமி எனக்கு என்ன சொல்லி கொடுத்து, கை தட்டாது. குப்புசாமி என்ன சொல்லி கொடுத்திருக்காருன்னா, தம்பி மெதுவா போ, நியாயமா போ, நேர்மையா போ, நீ ஒரு நாள் ஜெயிப்பேன்னு தான் குப்புசாமி எனக்கு சொல்லி கொடுத்திருக்காரு. கனிமொழி அக்கா சொல்லியிருக்காரு, அண்ணாமலை அவர்கள் மாநில தலைவர் பொறுப்பிலிருந்து விலக வேண்டும். ஒருவேளை கனிமொழி அக்கா பிஜேபிக்கு வர மாதிரி இருந்தா பரிசீலனை பண்றேன்.
பாஜகவால பாஜக இந்த தேர்தலில் தனிப்பெரும் ஒரு அங்கீகாரத்தை பெற முடியாமல் மற்ற இரண்டு கட்சிகளுடைய ஆதரவை நம்பி இருக்கக்கூடிய ஒரு நிலையை எட்டி இருக்கு. இது எப்படி பாக்குறீங்க? இரண்டு கட்சிகளும் பல்வேறு நிபந்தனைகள்லாம் விதிக்கிறதா சொல்றாங்க. கூட்டணி ஆட்சி எப்படி பார்க்க போறீங்க?
ஆனா கூட்டணி ஆட்சி எங்களுக்கு புதிது இல்லைங்கண்ணா. அடல் பிகாரி வாஜ்பேயி அவருடைய காலத்துல ஒரு அற்புதமான கூட்டணி ஆட்சியை நடத்தி காட்டியவர்கள் நாங்கள். இந்த முறை எங்களுடைய கூட்டணி கட்சிகள் கிட்டத்தட்ட ஐம்பது பாராளுமன்ற உறுப்பினர்களை கொண்டு வர்றாங்க, முக்கியமானவர்கள். ஆனால் எங்களால் ஒரு அற்புதமான ஐந்தாண்டு கால கூட்டணி ஆட்சி கொடுக்க முடியும் என்று நம்புகின்றோம். அதுல இரண்டு முக்கியமான தலைவர்கள் திரு சந்திரபாபு நாயுடு அவர்கள், திரு நிதிஷ்குமார் அவர்கள் இணைந்து எங்க விஷனை ஷேர் பண்ணி எங்க கூட நிக்க போறாங்கன்னா, ஆனால் எங்களுக்கு இது புதிதில்லை. ஏற்கனவே சொன்னது போல கூட்டணி ஆட்சி மிக திறமையாக சிறப்பாக எங்களால் நடத்தி காட்ட முடியும் என்பதை நரேந்திர Modi ஐயா காட்டுவாங்க. பத்தாண்டு காலமாக ஆட்சி எப்படி நடந்துச்சோ அதே மாதிரி தாங்க ஆட்சி நடக்கும். அதுல எந்த விதமான மாற்றமும் இருக்காது. கூட்டணி ஆட்சிக்காக பாரதிய ஜனதா கட்சி தன்மையை மாத்திக்காதுங்கன்னா எல்லோரும் அரவணைத்து பத்தாண்டு காலமாக செய்த அதே சாதனையை மறுபடியும் செய்வாங்கன்னா.
கூட்டணி கட்சிகளுடைய
நான் ரெண்டு தலைவர்களும் டெல்லியில இருக்கிறாங்க, ரெண்டு தலைவர்களும் என்டிஏ மீட்டிங்ல பங்கேற்றுக்கிட்டு இருக்காங்க, ரெண்டு தலைவர்களும் ப்ரீ போல் அலையன்ஸ் எங்களோட வந்தவங்க, ரெண்டு தலைவர்களும் எலெக்ஷனுக்கு பின்னாடி அலையன்ஸ்க்கு வரல, ரெண்டு தலைவர்களும் குறிப்பாக நிதிஷ்குமார் அவர்கள் எனக்கு இது வேண்டாம் என்று சொல்லி வந்தவங்க. இந்தி கூட்டணியை ஆரம்பத்திலே உருவாக்குவதற்கு காரணமான நிதிஷ்குமார் அவர்கள் வேண்டாம் என்று சொல்லிவிட்டு எங்களோடு வந்து இணைஞ்சவங்க. அதே போல சந்திரபாபு நாயுடு அவர்கள் தேர்தலுக்கு முன்பு எங்களோடு வந்து கூட்டணி ஃபார்ம் பண்ணாங்க. அதனால் நண்பர்கள் புரிந்து கொள்ள வேண்டும், it's a pre poll alliance. இது வந்து அலையன்ஸ் ஆஃப் கன்வீனியன்ஸ் இல்லைங்கண்ணா. தேர்தலுக்கு மத்தியிலே நாங்கள் இணையவில்லை. அதனால் இது நிலைத்திருக்கக்கூடிய ஒரு அங்கீகாரம் பெற்றிருக்கக்கூடிய கூட்டணிங்க.
பாஜக பெரும்பான்மை திட்டமிட்டிருந்தாங்க. ஒரே நாடு ஒரே தேர்தல் கூட்டணி அமைக்கும்போது
மறுபடியும் ஒரே நாடு ஒரு தேர்தல் அப்படின்றது அலைன்மெண்ட் மாறி இருக்காங்க.
அண்ணே, ஒரே நாடு ஒரே தேர்தல் என்பதை யாரும் எதிர்க்கலைங்க, யாரும் எதிர்க்கல. அது வந்து கன்சென்சஸ் வேணும். நாம வந்து தனி பெரும்பான்மை பெற்று ஒரே நாடு ஒரே தேர்தலை கொண்டு வந்தாலும் கூட அதை கன்சென்சஸோட தான் கொண்டு வர போறோம். ஏன்னா உங்களுக்கு தெரியும், சட்டமன்றத்திலும் அதற்கு அனுமதி வேண்டும். அதை நாம் புரிஞ்சுக்கணும். பாராளுமன்றத்துல ராம்நாத் கோவிந்த் அவர்கள் ரிப்போர்ட்டை கொடுத்திருக்காங்க. பாராளுமன்றத்தினுடைய அனுமதி, சட்டமன்றத்தினுடைய அனுமதி பெரிய ப்ராசஸ், ஜிஎஸ்டி வந்த மாதிரி. அதனால அப்படி இருந்தாலும் அது கன்சென்சஸ், இப்படி இருந்தாலும் கன்சென்சஸ் தான். அது நிச்சயமாக எல்லாத்துக்கிட்டையும் பேசி எல்லோரையும் ஒரே வழி பாதையிலே கொண்டு வந்து அதை ஏற்றுவதற்கான எல்லா முயற்சியும் நம்ம கட்சி எடுப்பாங்க. ஏன்னா எங்களோட மேனிபெஸ்டோ ப்ராமிஸ் அது. அதனால நீங்க பொறுத்திருந்து பாருங்க.
தற்போது வரையுமே இந்த கூட்டணி கட்சியினுடைய நிபந்தனைகள் வந்து கடுமையா இருக்கு.
எந்த நிபந்தனையும் யாரும் வைக்கலீங்கன்னா, ஏன்னா பத்திரிகையில வருது, எல்லாரும் டெல்லியில இருக்கிறாங்க, எல்லாரும் வந்து முழு ஆதரவு கொடுப்பதா சொல்லியிருக்கிறாங்க. சந்திரபாபு நாயுடு அவர்கள் இன்று காலையில பிரஸ் மீட்ல சொன்னாங்க முழு ஆதரவு கொடுக்குறோன்னு. நிதிஷ்குமார் ஐயா நேத்தே பேசினாங்க, காலையில முதல் விமானத்துல டெல்லி போறோன்னு அவங்களும் வந்திருக்கிறாங்க. அதனால எல்லோரும் நிபந்தனை இல்லாம முழு ஆதரவு கொடுத்திருக்கும் பொழுது பத்திரிகையில யூகத்தின் அடிப்படையில் வரக்கூடிய செய்திக்கு நான் கருத்து சொன்னா தப்பா போயிருக்கேன். அதனால பத்திரிகை நண்பர்களுக்கு மறுபடியும் வணக்கத்தை தெரிவித்து நன்றியை தெரிவிச்சுக்கிறோம்.
ஆனா இங்கிலீஷ்
நன்றிங்கண்ணா.
அண்ணா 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 ரூம்ல இங்கிலீஷ்.
இங்கிலீஷ் பேசுறேன்.